எந்த ஒரு முயற்சியும் எந்த ஒரு வெற்றியும் கிடைக்கும் என்பதை தருணத்தில் கூறிக்கொண்டு என அனைவரும் பணியாளர் உள்ள ஒருங்கிணைப்பாளர்கள் ஒவ்வொரு காலமும் அதை ஒரு ஒரு ஆலோசனை செய்து குறுகிய காலம்தான், இன்று 3 மாத காலங்கள் அல்லது 2 மாத காலங்கள் தான் ஒன்றாக தான் கிடைக்கும் சூழ்நிலை ஏற்படும். ஆகையால் நாம் அனைவரும் ஆலோசனை செய்து அடுத்த கட்டம் நாம் என்ன செய்யலாம் என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று இத்தருணத்தில் கேட்டுக்கொண்டு இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும், நாம் அனைவருக்கும் ஒரு நல்ல விடிவு காலம் வர வேண்டும் என்று உங்கள் முன்னில் கேட்டுக்கொண்டு இந்த போராட்டத்திற்கு ஏற்பாடு செய்த சென்னை ராஜா மற்றும்
திருவாரூர் மாவட்டம் ஜோகேந்திரன். தனியாக உட்காரு. தனி உள்ள. தஞ்சாவூர் பார்த்தசாரதி.
ஒரு சேவை செய்கின்ற ஒரு மகத்தான வேலையினை இந்த தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தில் செய்து கொண்டிருக்கின்ற அனைத்து பருவகால பட்டியல் எழுத்தர்கள், அனைத்து பருவகால உதவுபவர்கள் அனைத்தும் 11 ஆண்டு காலமாக என்னையும் பால்படுத்திக் கொண்டு என் குடும்பத்தையும் இந்த நிர்வாகத்திற்காக பால்படுத்திக் கொண்டிருக்கின்ற தொழிலாளர்களில் ஒருவனாக இந்த இடத்தில் என்னுடைய கருத்தினை பதிவு செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். 11 ஆண்டு காலமாக பணி நிரந்தரம் கிடைக்க வேண்டும் என்ற கனவுகளை மட்டுமே சுமந்து கொண்டு இந்த பணியினை செய்து கொண்டிருக்கின்ற 2014இல் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தில் எல்லோருக்கும் ஏற்பட்டிருக்கின்ற அரசு பணி என்ற ஒரு கானல் நீரை நம்பி இந்த கொள்முதல் பணிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற விவசாய கொள்முதல் பணியாளர்களுக்கும் என்னுடைய அந்த கருத்து சமர்ப்பணமாகிறது. இந்த தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகத்தில் விவசாயம் தன் பிள்ளைகளை நெல் கொள்முதல் பணியாளர்களாக அர்ப்பணித்திருக்கிறார்கள் என்பதை இந்த இடத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். 2014இல் ஆசிரியர்களாகவோ ஏதோ ஒரு தனியார் துறையில் வேலையாகவோ தன் குடும்பத்தினை நடத்திக் கொண்டிருந்த அனைத்து கொள்முதல் பணியாளர்களில் நானும் ஒருவனாக.